கருணை கொண்ட கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 380வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 381வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயி கூறிய வார்த்தைகள் யாவும் தனது உயிரையே கொல்லும் தன்மை படைத்ததாய் இருந்தும் அவள் சொன்ன வார்த்தைகள் என அவற்றை நம்ப முடியாமல் நீயோ இவற்றை சொன்னாய் என்று அவளை நோக்கி கேட்ட வண்ணம் தயரதன் துன்புறுதல். பாடல் எண் 381. கனவென்றே எண்ணியதால் கண்டது எண்ணி வெம்பாமல் மனத்துள்ளே குழம்பினானே மனைவி சொல்லே அம்பாகி தனதுயிரை குடைந்து கொன்றும் தான் அதையும் நம்பாமல் எனதன்பே நீதானோ இது சொன்னாய் என்றானே. இதுவே அந்த 381வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கனவென்றே எண்ணியதால் கண்டதெண்ணி வெம்பாமல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தான் கண்டவை யாவுமே கனவுதான் போலும் என்று எண்ணிய தயரதன் அவ்வாறு தான் கண்டவற்றை எண்ணி பார்த்து தனது மனத்தினுள்ளே குழம்பி போகாமல் அவற்றை எண்ணி எண்ணியே உள்ளம் நொந்து போய் வெம்பியும் போகாமல் தான் காண்பது வெறும் கனவு மட்டும்தான், உண்மையில்லை என்று சொல்லி தன்னைத்தானே தேற்றிக் கொண்டான். மனத்துள்ளே குழம்பினானே மனைவி சொல்லே அம்பாகி, ஆனாலும் தனது உள்ளத்துள்ளே தான் காண்பது உண்மைதானோ என்றும் உண்மையிலே அங்கே நடப்பது என்னவென்றும் சரியான தெளிவான புரிதல் ஏற்படாத காரணத்தால் மிகவும் குழம்பி போனான். அவ்வாறு குழம்பி போன தயரதனின் மனத்துள்ளே அவனது மனைவியான கைகேயி பேசிய வார்த்தைகள் யாவும் அம்புகள் பல பாய்ந்து உயிரையே குத்தி தைத்தது போல் மட்டுமன்றி தனது உயிரை குடைந்து கொன்றும் தான் அதையும் நம்பாமல் உயிரை தைத்த அந்த அம்புகள் அவன் மனத்தின் உள்ளேயும் தங்கிய வண்ணமாய் உயிரை குடைந்து அவனை துன்புறுத்தி கொன்றும் கூட அவன் அதனையும் எண்ணி பார்க்காமலும் அதனை நம்பாமலும் இருந்தான். எனதன்பே நீதானோ இது சொன்னாய் என்றானே. அது மட்டுமன்றி அவளால் நேர்ந்த அந்த குழப்பங்களை அவளிடமே நேரடியாக கேட்டுவிட எண்ணியவன் போலவே என்னுடைய அன்பிற்குரியவளே, இங்கே நிகழ்ந்த இத்துன்பங்களுக்கெல்லாம் காரணமான அந்த வார்த்தைகள் யாவற்றையும் சொன்னது நீதான் என்று என்னால் நம்ப முடியவில்லை. அதனால் தான் கேட்கிறேன், உண்மையாகவே அந்த வார்த்தைகளை நீதான் பேசினாயோ என்று உன்னிடம் கேட்கிறேன். எனக்கு பதில் சொல்வாய் அன்பே என்று அவளிடம் நேரடியாகவே கேட்கும் விதத்தில் கெஞ்சி வேண்டினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 382வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.